கொம்பன் ஜெகன் டீம் அப்படின்னு ஒரு ஐடி கிரியேட் பண்ணி, கொம்பன் ஜெகன் வகையரா அப்படின்னு இன்னொரு ஐடி கிரியேட் பண்ணி என்னுடைய ஃபோட்டோவை போட்டு.
Thinnai kalvi YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றேன். நான் உங்கள் நண்பன் முகவை அக்பர். சமீபத்தில் கொம்பன் ஜெகன் வகையரா அப்படிங்கிற ஒரு whatsapp group, இந்த whatsapp குரூப்பில் எஸ்பி varun kumar அவருடைய ஃபோட்டோவை போட்டு விரைவில் தலைகள் சிதறும் அப்படின்னு ஒரு பதிவு வருது. இந்த பதிவு வைரலாகி சர்க்குலேட் ஆனதுக்கப்புறம் போலீஸுக்கு இந்த தகவல் கிடைச்சி சம்பந்தப்பட்ட அந்த whatsapp குரூப்பை இயக்கிய நபர்களை கைது பண்ணிடுறாங்க. கைது பண்ணி பார்த்தா இவர்கள்லாம் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாருமே இளைஞர்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா மைனர்னு சொல்லுவாங்கல்ல, 18 வயதிற்கு கீழே உள்ள அந்த நபர்கள். அவர்களை வந்து பிடிச்சி விசாரணை பண்ணி ஏன்டா அப்படி பண்ண, எதுக்கு இப்படி போட்டிருக்க அப்படின்னு கேட்கும்போது இவனுக்கு வந்து என்னன்னா அந்த கொம்பன் ஜெகன்கிற ஒரு நபரை ரோல் மாடலா எடுத்து அவருக்காக நாங்கள் இப்படி செய்ய போறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அவன் இருந்திருக்கான். ஆனா police வந்து மைனரா இருக்கிறதுனால கூப்பிட்டு அவனை கண்டிச்சு வார்ன் பண்ணி அனுப்பி விட்றாங்க. சரியா? ஆனா இதற்கு பின்னாடி நீங்க பாத்தீங்கன்னா பல விஷயம் இருக்கு. முதல்ல இந்த கொம்பன் ஜெகன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பல குற்ற வழக்குகளை சம்பந்தப்பட்டு என்கவுண்டர் செய்யப்பட்டவர். அந்த என்கவுண்டரை பத்தி அது சரியா தவறா அப்படிங்கிறத இங்க நம்ம பேச வேணாம். ஆனா அவர் இறந்து போயிட்டாரு. அவரோட பேரை வச்சுக்கிட்டு சில பேர் என்ன பண்றான் அப்படின்னா விரைவில் வந்து அந்த சம்பவம் நடக்கும், விரைவில் இந்த சம்பவம் நடக்கும். இன்ஸ்டாகிராம் பக்கம் போய் பார்த்தோம்னா நிறைய பேர் இப்படித்தான். நிறைய பேரு கேட்டா சூறாவளிங்கிறான், அப்புறம் நெருப்புங்கிறான், அக்னிங்கிறான், இடிங்கிறான், மின்னலுங்கிறான், இப்படிங்கிற வகையரா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு பின்னாடி ஃபாலோவர்ஸ். அந்த இதுக்குள்ள போய் நம்ம பார்த்தோம்னா கத்தி, அருவா, ரத்தம் தெறிக்கிறது, தீ பறக்கிறது, என்ன வேட்டியை அப்படி தூக்கி மடிச்சு கட்டிக்கிட்டு அருவாள் அப்படி வச்சுட்டு ஒரு போஸ், அதுக்கு வந்து ஒரு பாட்டு இருக்கிற கொலகார பாட்டுலாம் என்ன இருக்குமோ அதெல்லாம் எடுத்து போட்டு விரைவில் அது நடக்கும், விரைவில் இது நடக்கும். இதுதான் இவன் வாழ்க்கையில கெத்துன்னு இவன் நினைக்கிறான். இதை கெத்துன்னு நினைச்சுக்கிட்டு இந்த இளைஞர்கள்லாம் மூளைச்சலவையாகி அவங்க பின்னாடி ஃபாலோவரா ஆயிடுறான். இதனால உனக்கு என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் இல்லை. சரி, இவனுடைய பார்வையில கெத்து அப்படின்னு பார்த்தோம்னா என்னன்னா, ஒருத்தவன் குற்றம் வழக்குல குற்றம் சாட்டப்படுறான். என்ன குற்றம்னு கூட அவனுக்கு தெரியாது. அதாவது வந்து அவன் ஒரு பொம்பளை கேஸ்ல கூட யாரையாவது கொலை பண்ணிட்டு உள்ள போயிருக்கலாம்னு வச்சுக்குவேன், இல்ல திருடி விட்டு உள்ள போயிருக்கலாம். இந்த மாதிரி உள்ள போறவனை ஒரு ஜெயிலுக்குள்ள என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ, ஜெயில இருந்து வெளியே வரும்போது ஒரு வீடியோ, அப்புறம் எஸ்கார்டு கூட்டிட்டு போவாங்கல்ல அப்போ ஒரு வீடியோ, கோர்ட்ல வச்சு ஒரு வீடியோ. அதாவது இவனை எதுக்காக police ஜெயில இருந்து எஸ்கார்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்கன்னா, இவன் ஒரு குற்றவாளி, தப்பிச்சு பிடிச்சி ஓடிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கூட்டிட்டு போறாங்க. இது அசிங்கம் தானே. ஆனா இதை இவங்க என்ன செய்யறாங்க, கெத்துன்னு நினைச்சுக்கிறாங்க. கெத்துன்னு நினைச்சுக்கிட்டு வீடியோ எடுத்து அதை வந்து அப்படியே பெரிய என்னமோ கை நிறைய அள்ளி கொடுத்த கையில் இப்ப விலங்கு அப்படின்னு ஒரு பாட்டு போட்டுக்கிறாங்க. ஏண்டா என்னடா இது, இவன் ஒரு கொலை வழக்குல எதுக்கு போனானே உனக்கு தெரியாது, என்னமோ கையில் இப்ப விலங்குன்னு சொல்லிட்டு இவர் என்னமோ காந்தி தியாகம் பண்ணார்ல அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு இவன் என்ன செய்யறான்னா பாட்டு போடுறான். இதை இவன் கெத்துன்னு நினைச்சுக்கிட்டு இவன் பின்னாடி இவங்க எல்லாம் போயிடுறான். தம்பி அது அசிங்கம் தம்பி. அதாவது நாட்டு வழக்குல ஒரு விஷயம் சொல்லுவாங்க தெரியுமா, கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சாதான்டா அவங்களுக்குலாம் தெரியும் அப்படின்னு. அந்த மாதிரி கோர்ட்டு கேஸ்ன்னு அலையிறது அசிங்கம்ங்கிறதுனாலதான் அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க. என்ன அப்ப அந்த விஷயத்த நீ என்ன செய்யற அப்படின்னா கெத்தா எடுத்துக்கிற. உண்மையிலேயே ரியலான கெத்து என்ன தெரியுமா, அதாவது ரெண்டு police இவன் தப்பிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக அவனுக்கு எஸ்கார்டு போட்டு போறதை நீ வந்து என்ன நினைக்கிற, கெத்துன்னு நினைக்கிற. உண்மையான கெத்து என்ன அப்படின்னு பார்த்தா, நீ வந்து ஒரு யூபிஎஸ்சி படிக்கக்கூடிய ஒரு மாணவனா இருக்க, 22 வயசுல நீ வந்து IAS exam IPS exam clear பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க. நீ ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாவோ ஐபிஎஸ் அதிகாரியாவோ நீ வரும்போது உனக்கு முன்னாடி 1000 police சல்யூட் அடிக்க காத்திருப்பாங்க. உனக்கு பின்னாடி 1000 police வந்து உன் பின்னாடி வரும். உன்னை இந்த பொதுமக்கள்லாம் பயங்கரமா பார்ப்பாங்க, அந்த ஐபிஎஸ் அதிகாரி வர்றாரு, ஐஏஎஸ் அதிகாரி வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு உன்னை இங்க வந்து ரொம்ப கெத்தா பார்ப்பாங்க. ஏன்னா உன்னை பார்க்கறதுக்கே ஒரு கூட்டம் வந்து நிற்கும். அதுக்கு பேர் தான் தம்பி கெத்து. அதாவது ஒரு ரெண்டு போலீஸ்காரங்க நீ தப்பிச்சு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக பாதுகாப்பு போட்டு வர்றதுக்கு வந்து நீ வீடியோ எடுத்து போறது கெத்து கிடையாது. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லணும்னா, இந்தியாவுடைய 2 முறை பிரதமராக இருந்தவர், இப்ப 3வது முறையும் அவர் தான் பிரதமர். மோடி வந்து அவருடைய தொகுதியில வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது ஒரு ஐஏஎஸ் அதிகாரிகிட்ட போய் வேட்புமனுவை கொடுக்குறாரு. அந்த ஐஏஎஸ் அதிகாரி கீழே உட்கார்ந்து சேர்ல உட்கார்ந்து அதை வாங்குறாரு. பிரதமர் வந்து நின்றுக்கிறாரு, அந்த ஐஏஎஸ் அதிகாரி உட்கார்ந்துட்டு வாங்குறாரு. தம்பி இதுதான் தம்பி ப்ரொசீஜர், அப்படிதான் பண்ணணும், இதுதான் தம்பி ரியல் கெத்து. அப்ப நீ உன் வாழ்க்கையில என்ன நீ லட்சியத்தை வைக்கணும், நல்லா படிச்சு ஒரு பொசிஷனுக்கு போகணும்னு நீ முடிவு பண்ணி போனீன்னா அதுதான் கெத்தே தவிர, இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம்ல ஒரு 4-5 பயல்களை, இளவட்ட பயல்களை எதுக்கு பின்னாடி வச்சிருக்கோம்னே தெரியாம கூட்டிக்கிட்டு திரிஞ்சா அதுக்கு பின்னாடி நீ போனீன்னா அது வந்து கெத்துல தம்பி. இந்த அருவாளையும் ரத்தத்தையும் இந்த அக்னி அப்படிலாம் பேரை வச்சுக்கிட்டு திரியும் போது அது பின்னாடிலாம் நீ போற பத்தியா, அது வந்து உண்மையிலேயே கெத்தே கிடையாது. நீ அருவாளை வச்சுக்கிட்டு ஜெயிலுக்குள்ள போய் கிடக்குறான்ல, அவன் குடும்பத்துல போய் கேட்டீங்கன்னா அவங்க அம்மா கண்ணீர் விடுவாங்க, அதாவது கண்ணீர் வரும், ரத்த கண்ணீர் வரும். அதுக்கப்புறம் அவன் மனைவிட்ட போய் கேட்டீங்கன்னா எப்பவுமே வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு உட்காந்துருக்கும். பிள்ளை நல்ல வாழ்க்கை வாழ முடியுமா? முத நீ நினைக்கிறிய அந்த கெத்தா இருக்கிறவன் அவனே முத நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியுமா? ஏன்டா இந்த லைஃப்ல என்ட்ரானோ, இன்னைக்கு மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு தான் அவன் ஃபீல் பண்ணுவான். தயவு செய்து நீங்க எல்லாம் என்ன பண்ணுங்கன்னா, இந்த மாதிரி உள்ள நபர்கள்ட்ட பழக்க வழக்கத்தை குறைச்சிருங்க. எவனாவது ஒருத்தன் உன் நண்பன், உன்னோட படிக்கிறவன், உன் கூட இருக்கிறவன் இந்த வகையறா அந்த வகையறான்னு சொன்னான்னா பிறடியில் அடிச்சு, ஏ படிக்கிற வேலையை பாரு, அவன் எதுக்கோ வந்து போட்டுக்கிட்டு இருக்கான், அவன் என்னடா பெரிய சுதந்திர போராட்ட தியாகியா இல்லை என்னத்தை பண்ணிட்டான், நீ எதுக்கு அவன் பின்னாடி போற, இந்த மாதிரிலாம் போகாத, லைஃப் வீணா போயிடும், இந்த சொசைட்டி உன்னை மதிக்காது, உன் குடும்பமே உன்னை மதிக்காது, இந்த இதெல்லாம் விட்டுட்டு படிக்கிற வேலையை பாரு, இல்லை தொழில் இருந்தால் தொழிலை பார்க்குற வேலையை பாருன்னு சொல்லிட்டு அவனுக்கு நல்ல அட்வைஸ் சொல்லுங்க. ஓங்காசுல நீ அவனை ப்ரொமோட் பண்ணி உன்னுடைய நேரத்தை செலவு பண்ணி நீ ப்ரொமோட் பண்ணி அவன் பெரிய அளவுக்கு போயிடுவான். ஆனால் நீ வந்து நடுத்தருக்கு போயிடுவ. தயவு செய்து இதெல்லாம் விட்டுட்டு படிக்கிற வேலையை பாருங்க. இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்கள் Thinnai Kalvi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம்.